ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மகர ராசி என்று சொல்கிற போது பொறுமையின் சிகரங்களாக இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தை நல்லபடியாக இயக்கிக் கொண்டு செல்லக்கூடியவர்கள், நல்லபடியாக சேமிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். குடும்பத்துல என்னென்ன சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்தையும் அப்படியே சமாளித்துக் கொண்டு ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக குடும்பத்தை கொண்டு செல்வதில் மகர ராசிகர்கள் மகர ராசிக்காரர்களை யாரும் அடித்து அழைத்து விட முடியாது. மகர ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நிர்வாக திறமை இருக்கிறது. நல்லபடியாக நிர்வகித்துக் கொண்டு குடும்பத்தை நல்லபடியாக ரன் பண்ணக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை திருமணம் செய்திருப்பவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். அற்புதமான மகர ராசிக்கார சொந்த பந்தங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல நல்லபடியாக வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இயற்கை அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேதுக்களுக்கு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், அற்புதமான இடம். அங்கே ராசிநாதர் நல்லபடியாக அமர்ந்திருக்கிறார். அது குருவின் வீடாக அவர் வந்து விட்டது. கூடுதல் சுபத்துவத்தோடு இருக்கிறார். இரண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். பத்து பனிரெண்டு இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் தசம அங்காரகனாக திக்பலமாக நேரடியாக குருவின் பார்வையில் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் மாதம் முழுவதும் கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். கூடவே அந்த வீட்டின் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லபடியாக தன்னுடைய வீட்டுல புதன் பகவான் அங்கே ஆட்சி உச்ச நிலைகளில் இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார அமைப்புகள். இந்த கோச்சார நிலைகள்ல மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏழரை சனியின் பிடியிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபட்டு இருக்கிறீர்கள். இது ஒரு அற்புதமான அமைப்பு. ராசிநாதனாக இருந்தாலும் ஏழரை சனி காலத்துல பல விதமான அசௌகரியங்களை உங்களுக்கு தந்துவிட்டு சென்று விட்டார். அதுபோன்ற கடினமான சூழ் சூழ்நிலைகள் இப்போது இல்லை. இரண்டாம் இடத்துல குருவின் பார்வை விழுந்திருக்கிறது. இரண்டாம் இடத்துல ராகு அமர்ந்து குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்களை, மூன்றாவது மனிதர்களால குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்களை குளறுபடிகளை செய்வதற்கு ராகு முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் நேரடியான பார்வையில் இருக்கிறதுனால எதுவுமே உங்கள் கைமீறி போகாது. எது வந்தாலும் அதை நேரடியாக நீங்கள் நின்று அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்கும்.
என்ன இருந்தாலும் ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்கிறார், மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல குருவின் வீட்டுல வக்ரகதியில் ராசிநாதன் நல்லபடியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி முழுமையாக விடுபட்டிருக்கிறது. ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். வருமானத்துக்கு எந்த தங்கு தடையும் இருக்காது. குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும், நிம்மதி இருக்கும். குடும்பத்தை நல்லபடியாக இயங்கிக் கொண்டு செல்வதற்கு தேவையான வருமானம் இருக்கும். வருமானத்துக்கு எந்த தடையும் இல்லை. இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது தனம், குடும்பம், பாகிஸ்தானம், உங்களுடைய வருமானம், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஃபேமிலி லைஃப், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே இரண்டாம் வீடு சொல்லும். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. குடும்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து அமைப்புகளும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஆறாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். நல்ல வேலைக்காக, நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக இந்த புரட்டாசி மாசத்துல ஏராளமான மகர ராசிக்காரர்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் திக்பலமாகி தசம அங்காரகனாக சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில அதீதமாக சுபத்துவத்தில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், தொழில் முயற்சிகள்ல நீங்கள் நல்லபடியாக முன்னேற்றமாக போகலாம். தொழில்ல இருந்த தடை தாமதங்கள் அப்படியே தவிடுபொடியாகும். தொழில் ரீதியாக எல்லா முன்னேற்றங்களையும் மகர ராசிக்காரர்கள் புரட்டாசி மாசத்துல சந்திக்க போகிறீர்கள். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், தொழிலை விஸ்தரிக்கலாம், தொழில் கூட்டாளிகளால எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய தொழில் ஐடியாக்கள் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனையில தெளிவு பிறக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் படிப்படியாக வெளிப்படும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற அமைப்புகள்ல வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. ஆறாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம் எல்லாமே, அதாவது ஏழரை சனியில உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம் எல்லாமே புரட்டாசி மாசத்துல முழுமையாக விலகிவிடும். அற்புதமான பொற்காலம், சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் எல்லா நிலைகளிலும். வித்யாகாரகன் புதன் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி உச்சமடைந்திருக்கிறார். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மகராசிக்கார குழந்தைகளுக்கு, மாணவ கண்மணிகளுக்கு அற்புதமான பொற்காலம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். வெளிநாடு சென்று படிக்க முடியும். வெளிநாட்டில் சென்று ஒரு தொழில் ஆரம்பிக்க முடியும். வெளிநாட்டிலேயே இருப்பவர்களுக்கு அங்கேயே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சிட்டிசன்ஷிப்புக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி வரும். பாஸ்போர்ட், விசா போன்ற அமைப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே விலகும். வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்லபடியாக கைகூடி வருவதற்கான அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. சுப விரயங்கள் இருக்கும்.
ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், ஒரு வீடு வாசல் வாங்கலாம், நகை நட்டு வாங்கலாம். சுப விரயங்கள் காத்திருக்கிறது. கோயில் அன்னதான அன்னதானத்திற்கு, கோயில் திருப்பணிகளுக்கு நீங்கள் பணி, அதாவது பனிரெண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது சுப விரயங்கள் எப்படியுமே இருக்க போகிறது. அதனால அசுப விரயங்களாக நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளாமல் எல்லாவற்றையுமே நல் நன்மையான விரயங்களாக நீங்கள் அதை செய்கிற போது ஒரு நல்ல ஒரு அன்னதானம் கொடுப்பது, கோயில் திருப்பணிக்கு உங்களை நீங்கள் முழுமையாக அர்ப்பணிப்பது, குலதெய்வ ஆலய வழிபாட்டிற்காக உங்களாலான உதவிகளை செய்வது, இது போன்ற நல்ல காரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்கிற போது உங்களுக்கு கூடுதல் நல்ல காலம் நடக்கிற போது பத்து மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். சுப விரயங்கள் இருக்கிறது, சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான, உங்கள் குடும்பத்திற்கு தேவையான, உங்கள் வீட்டிற்கு தேவையான நிலையான சொத்துக்களை வாங்கி குவிக்க முடியும். ஐயா ஆஹா ஓஹோன்று எல்லா நற்பலங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏதாவது நெகட்டிவ் ஏதாவது இருக்கா ஐயா என்றால் ஒரு சில விடயங்கள் இருக்கிறது, என்னவென்று சொல்லி பார்க்கலாம். சுக்கிர பகவான் ஒரு ஆணையும் பெண்ணையும் தாம்பத்திய சுகத்துல நல்லபடியாக இல்லறத்துல சேர்த்து வைக்கக்கூடியவர். ஆணும் பெண்ணும் ஒற்றுமையாக சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல இருபத்தி மூன்றாம் தேதி அளவில ஒன்பதாம் இடத்துல கன்னி வீட்டுல நீச்சமடைந்து சனியின் பார்வை வாங்க இருக்கிறார். குடும்ப பெண்கள், குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத சூடாத விவா சூடான விவாதங்களை தவிர்க்க வேண்டும். நீங்கள் யாராவது ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களாக இருந்தால் காதலன் காதலிகள் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு உங்களுடைய லைஃப் பார்ட்னரோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை தவிர்ப்பது நல்லது, நல்லது, நல்லது. இந்த ஒரு இடத்துலதான் மகர ராசிக்காரர்கள் புரட்டாசி மாசத்துல உஷாராக நடந்து கொள்ள வேண்டும். மற்ற எல்லா அமைப்புகளுமே அற்புதமாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது. சரியாக நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாசத்துல மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.